ಕೆಲಸ ಮಾಡಬಾರದು ಭಗವಾನ್ ಕೊಟ್ಟ ಡ್ರೆಸ್ ಇರಬೇಕು ಮರತಗ ಅಲ್ಲಿ ಒಣಗರ್ ಮೇಡಮ್ ಇದಕ್ಕೆ ನಾವು ಮೂರು ವರ್ಷ ಏನು ಹಾಕಲಿ ಮೇಡಮ್ ನೀರು ನೀರು ಬಿಟ್ಟರೆ ಸರ್ ಮೂರು ವರ್ಷ ಚೆನ್ನಾಗಿತ್ತು ಆಮೇಲೆ ಲಾಸ್ಟ್ ಅಲ್ಲಿ ಸರ್ ಮೂರು ವರ್ಷದಲ್ಲಿ ಮೂವತ್ತು ಸೆಂಟಿಮೀಟರ್ ಗರ್ತ ಬರಬೇಕು ತರ್ಟಿ ಸೆಂಟಿಮೀಟರ್ ಬರಬೇಕು ಆಮೇಲೆ ಒಂದು ಇವು ರೈತರಿಗೆ ಏನು ಹೋಗಿ ಇದು ಕಟ್ ಮಾಡ್ತಾರೆ ಕಟ್ ಮಾಡಿ ಕಟ್ ಮಾಡಿ ಆಮೇಲೆ ಫುಲ್ಲಾಗಿ ಕ್ರ್ಯಾಕ್ ಆಗುತ್ತೆ ನಮಗೆ ಇಲ್ಲಿ ಎಕ್ಸ್‌ಪೀರಿಯೆನ್ಸ್ ಏನಂತಾರಂದ್ರೆ ಇಲ್ಲ ಆ ಲೋಕಲ್ ರೈದ್ರ ಸರ್ ಈ ಕೊಂಬೆ ಹೆಂಗೆ ಬಿಟ್ರೆ ಇವಳೆ ಸೇಬ್ ಬರೋದು ಇಲ್ಲಿ ಗಂಟೆ ಆಗುತ್ತೆ ಅಂತ ನಮ್ಮ ಒಂದು ಏನಿಲ್ಲ ಸರ್ ಏನಿಲ್ಲ ಸರ್ ಮನುಷ್ಯನಕ್ಕೆ ತಲೆ ಕಟ್ ಮಾಡಿ ಆಯ್ತನ ಲೈಫ್ ಹೋಯ್ತು ಓಕೆ ಸರ್ ಈ ಸೇಗ್ ಇಲ್ಲಿ ಬಂದು ಇಲ್ಲಿ ವರ್ಕ್ ಇದೆ ಸರ್ ಈ ಮರಕ್ಕೆ ತಲೆ ಒಂದು ಕಟ್ ಮಾಡೋಣ ಅನ್ನ ಸ್ಟ್ರೈಟ್ ಓಕೆ ಸೈಡ್ ಬ್ರಾಂಚ್ ಸ್ವಲ್ಪ ಸಪೋರ್ಟಿಂಗ್ ಇರಲಿ

ನೈಂಟಿ ನೈನ್ ಪರ್ಸೆಂಟ್ ಮಾತಾಡು ಅವರಿಗೆ ಹಿಂಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ ಸರ್ ಸರ್ಕೊಂಡ್ರೆ ಕಟ್ ಮಾಡ್ತಾರೆ ಸರ್ ಮನುಷ್ಯನೂ ಒಂದು ದುಡ್ಡು ಬೇಕಾ ಫುಡ್ ಬೇಕಾ ಅಂತ ಸ್ವಲ್ಪ ಡಿಫರೆನ್ಸ್ ಮಾಡಬೇಕು ವ್ಯತ್ಯಾಸ ಹಾಕಬೇಕು ಕರೆಕ್ಟಾ ಈಗ ಒಂದೇ ಪ್ರಿನ್ಸಿಪಲ್ಲು ಎಲ್ಲೇ ಇಲ್ಲ ಸರ್ ಎಲ್ಲೇ ಹೈದರಾಬಾದ್ ತೆಲಂಗಾಣ ನೈಂಟಿ ನೈನ್ ಪರ್ಸೆಂಟ್ ಒಣಗೋಯಿತು ಸರ್ ಫಾರ್ಟಿ ಫಾರ್ಟಿ ಫೈವ್ ಡಿ ವಿಧಿ ತ್ರೀ ಸಿಕ್ಸ್ಟಿ ಫೈ ಡೇಸ್ ನೀವು ಅದಕ್ಕೆ ಪಟ್ಟೆ ಕೊಡೋಣ ಕರೆಕ್ಟಾ ಹಾಂ ಅದು ಭಗವಾನ್ ಕೊಟ್ಟ ಪಟ್ಟೆ ನೀವೇ ಕಟ್ ಮಾಡಿ ವೇಸ್ಟ್ ಮಾಡ್ತೀರಿ ಆಮೇಲೆ ಅದು ಏನು ಮಾಡೋಕ್ಕಾಗ ಅದ್ರ ತುಂಬ ಮಿಸ್ಟೇಕ್ ಮಾಡ್ತಾರೆ ನಮ್ಮ ರೈತರು ಅದು ಸ್ವಲ್ಪ ಮಿಸ್ಟೇಕ್ ಮಾಡ್ಯಾರ ನಮ್ಮ ಅದು ಕರೆಕ್ಟ್ ಮಾಡೋಕ್ಕಾಗಲ್ಲ ಆ ಥರ ಮೋಸ ಮಾಡ್ತಾರೆ ಮೋಸ ಮಾಡ್ತಾನೆ ಅವ್ರಿಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ ಏನನ್ನ மரம் விளவசா ஃபுட்டா ஃபுட் எலை பே கை பேவா இல்லை பெங்கக்காக்க உட் பேரூணி ரெம்பக்கொம்பெல்லாம் கட் மாரத்து சேகு சேவா சாக்கு ஆக்கு இது பிரின்சிபல் டிஃபரென்ஸ் இல்லை அம்மா உட்கா ஃபுட் பே மாவீன் கிட ஆ த்திர ரேஷ்மா கிட ஆ த்திரம் சபோட்டா கிட ஆ த்தர ஸ்ரீகம் சாகுவான் எல்லா மரமும் ஆ ஃபர மகாகணி ஆ த்திர கொம்பெல்லாம் கட் கட்மா இந்த ஃபஸ்ட்டு சசப்டிபுள் ப்ளான் வீக் பிளான் நம்ம ஸ்ரீகம் அவர் ஏனும் நம்ம கட் மாடலா ஏது டெம்பரேச்சரு அது ஸ்ட்ராங் டான்க்காக நம்ம கட் ரொம்ப வீக் வீக்காக இவத்து வெளிய ட்வெண்ட்டி டொண்ட்டி பர்செண்ட் ப்ளான்ஸ் ரைத்த ஃபீல்டில் உள் ஒன் ஒன்றே ரீசன் தம்பக்கொம்ப கட் மாதிரி எஸ்து பர்சன்டேஜ் எஸ் எஸ்ட் பர்சன்டேஜ் கட் மாதிரி யாரும் அவருக்கு ஓத்தில உள் கட் மாதிரி இது ஏன் பிராப்ளம் கட் மா டூல்ஸில் ரூட்டு சேக் ஆகும் ஏன்னா ஸ்ரீகந்தத்துக்கு எயிட்டி பர்சென்ட் பேர் மேலே வருது அப்போ ரூட்டு ஷேக் ஆகலாம் நெக்ஸ்ட் டேயே ஒண்கோக ஸ்டார்ட் ஆகும் இது தும்ப இல்லை சொல்ல பிரைமரி ஹோஸ்டு தெகிரி தெகிரி ட்ரை ஆனமேல ரிமூவ் மாடுத்தார் தப்பு தேபார் ஏன்னா ரூட்டு எரோடு ரூட்டும் ஜாயின் மால ஒரு சைடு ரூட்டு தோழும் போது அது கட் ஆகுது அதுவும் மாடுபார் நம்பர் வந்து வேறு ஏது மிஸ்டேக் மாதிரி கரெக்ட் மாடக்காகுது இது கட் மாடி ஆயிட்டே ரொம்ப கொம்பையில் கட் மாடி ஆயிட்டா அதுக்கு டேமேஜ் எவங்க கரெக்ட் மாதிரி அதுவும் தம்ப ப்ராப்ளம் டேஸ் ஃபுல்லாக நம்ம தெலுங்கானா தமிழ்நாடு கர்நாடகா ஆந்திரா எல்லாம் நைன்ட்டி நைன் பர்சென்ட்டு ப்ளான்ஸு ஒணுகோகிறது எவாக ஒண்கோது ஆறு மாதத்தில் ஸ்டார்ட் மாத்தார் அது ரொம்ப கம்பெல்லாம் கட் மாட ரெண்டு வருஷம் ஒம்பது வருஷம் பத்து வருஷம் கண்டினியூஸாக கட் மாட்ரு அத்து ஐநூறு வருஷத்தில் எல்லாம் ஸ்டார்ட் ஸ்டார்டாக ட்ரை ஆகும் சில ப்ளான்ஸு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸில் கட் மாடமேல ஒண்கோக ஏன்னு ஏ ஃபுல் லாஸ் ஆகுது ஏன்னே கட் மாதமேல போராட்ஸ் பேஸ்டு நம்ம காப்பர் பேஸ்ட் பங்கி சைடு அப்ளை மாஸ்டர் எல்லா ஃபங்கஸும் குட் ரோட்ட குட் ரோட்ட நேர்த்து எல்லா ஃபங்கஸும் த்ரீ ஹண்ட்ரெட் டூ ஃபோர் டூ டைம்ஸ் ரெசிஸ்டென்ஸ் ஆயிட்டு நம்ம நீங்கள் போராட்ஸ் பேஸ்டுக்கு எல்லா காப்பர் பேஸ்ட் பங்கி சைடு ஏன்னு அப்ளை மாதிரினா நம்ம பைசா ர்ச்சல் நம்ம ஜமீன் வேஸ்ட் ஆகும் ஃபங்கஸேனு நீங்கள் கட்டு எல்ல சொல்ல மரத்தில் கட்டிந்து நோடக்காக அது நோடி ஆய்னா ஃபுல் ஃபங்கஸ் ஒள்கட் ஒள்கடி ஃபுல் ஹார்ட் உட திந்து ஃபுல்லாக பைப் ஹத்தி ஆகும் ஐட் சைடு நோடக்கு ஒரகட நோடக்கே நமக்கு வத்தொட ஆகுது கட் மா ஃபுல் பி வி சி பைப் நோடக்கிரிகாஷன் நம்பர் ஒன்று ரம்ப கொம்பெல்லாம் கட் மாபாரது அது நம்பர் ஒன் ಎರಡು ಒಂದು ಸ್ಪೇಸಿನ ಸ್ವಲ್ಪ ಕರೆಕ್ಟ್ ಇಕ್ಕೊಂಡು ಏದು ಪರ್ಮನೆಂಟ್ ಹೋಸ್ಟ್ ಕೊಡ ಡಿಸೈಡ್ ಮಾಡಿ ಹಾತರೋ ಆ ಥರ ಫಿಕ್ಸ್ ಮಾಡಬೇಕು ಲೈಕ್ ಪ್ರೈಮರಿ ಹೋಸ್ಟ್ ರೆಡ್ ಗ್ರಾಮ್ ಆ ತಗರಿ ಮಿನಿಮಮ್ ಒಂದು ಫೀಟ್ ಕೊಡಬೇಕು ರೈಟ್ ಸೈಡ್ ಆ್ಯಂಡ್ ಲೆಫ್ಟ್ ಸೈಡ್ ಓಕೆ ಆಮೇಲೆ ಸೆಕೆಂಡ್ರಿ ಹೋಸ್ಟ್ ಇದೆಲ್ಲ ಎಲ್ಲ ಬೆಸ್ಟ್ ಸೆಕೆಂಡ್ರಿ ಹೋಸ್ಟನ್ನು ಪ್ರೂವ್ ಮಾಡಿ ಆಯಿತು ನಮ್ಮ ಅವಿಸ ಅಗತ್ಯ ಅಕ್ಷಯ ಅಕ್ಷಯ ಅಕ್ಸೆ ಇದು ಸೆಕೆಂಡ್ ಪಕ್ಕಾ ಪರ್ಮನೆಂಟ್ ಗೋಸ್ ಸೆಕೆಂಡ್ರಿ ಹೋಸ್ಟ್ மினிமம் டூ பாயிண்ட் ஃபை ஃபீட்டு கொடுப்பாங்க ஓகே ஆமேல பர்மென்ட் வோஸ்ட் நீர்மென்ட் கோஸ்ட் கூட ப்ளான் மாத்திர டிஸ்டென்ஸ் டீசைட் மா சர்வே சர்வே சைட்டாக அதுக்கு ஜாஸ்தி டிஸ்டென்ஸ் பேட் ஆறு ஃபீட்டில் சர்வே ஆக்கிட்டு தென் மாவின் கிடன மினிமம் எண்ட் ஃபீட்டு ரோஸ் உடுவா எண்டு ஃபீட்டு ரத்த சந்திரன் பருவா எண்ட் ஃபீட்டு இத்தர சொல்வ டிஸ்டென்ஸ் நம்ம பர்மெண்ட் வோஸ்ட் ப்ளான்ஸ் எஸ்டு கனப்பி வைக்கோ எஸ்டு டஸ் கவர் அச்சு நம்ம டிஸ்டென்ஸ் ஃபிஃஸ் மாதிரி இதுவரை ஆமே ஏர் ஏன் மிஸ்டேக் தான் ஜமீன் எஸ் ஏது சைஸ் ஜமீன் அத்திங் சைஸ் நம்ம சொல்வ உஷாரி நம்ம சொல்வ நீர் கொடுபார்க்கு கேட்குறாங்க அதுலாம் துப்ப தப்பு அது மோச சார் ஏ அது கேட்குறாரு அது துப்ப மிஸ்டேக்கு சார் கரெக்டா தங்கம் தங்கம் கிடனா சார் தேங்கா கரோ கேட்கிறார் மட்டேக் சைட ரெஸி மா அது பிட்டு கேர் கேர் மாசு மா கயாம்பு டிஸ்டிக்ல ஏன்மார்த்தர் அது பிட்டு மாட்டு நம்ம மறையூரில் நானே நோடி ஆய்த்து ஒரு சிக்குது ஸ்டீம் ஓகேது ரிவர் தான் அது த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் அது நீர் அது பக்கத்தில் ஒரு மரம் ரெண்டு நூறு நூறு அடி ஹைட்டே அதில் செக் மாசெண்ட் ஆயில் இல்லை ஆயில் ஆயில் அப்போ த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் நம்ம நீர் சிக்கித்து ஆயில் இஷ்ட ஆ டூடு ஆயில் நீர் துண ஜாஸ்தி கொட்ட ஷ மொழி ஆ டூடும ஆயில் மத நம் டாக்டர் ஆர் சுந்தர்ராஜ் ஒன் இயர் ப்க்கு ஒரு வருஷ முன்பு ரிட்டைர் ஆயத்தே இவங்க நமக்கு ஒரு டொண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஸ்ரீகண்ட மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இது ನಾನು ಏನು ಮಾತಾಡೋಣ ಏನು ಚಾಲೆಂಜ್ ಏನೋ ಎಸ್ಪೀರಿಯನ್ಸ್ನ ಮಾತಾಡೋದು ಓಕೆ ಥ್ಯಾಂಕ್ ಯು